சிறு சிறுவென்று பூங்காற்று.
ஆ?
அது என்ன பண்ணலாம்னு சொல்லுடா.
என்ன பொங்க பண்ற?
Yeah.
சிநேகிதனை, சிநேகிதனை, ரகசிய சிநேகிதனை.
Yeah. You are right.
என்ன நவுறதுல உடச்சு விட்டு ரொமான்ஸ் உடச்சு.
நான் உடச்சேன், நீ பாத்தியா?
இது ரத்தம் வருதுப்பா வண்டிக்கு டிவிக்கு. ஓ, ரத்தம் வருதுக்கா டிவில இருந்து.
அங்கதான் ரெட் கலர்ல எரியுதானே லைட்.
அந்த ரத்தம் வருது.
ஊர்ல உலகத்துல உள்ள டஸ்டே உள்ளதான் இருக்கு.
கிளீன் பண்ணணும்.
தொட.
7 வருஷமா வாங்கி வச்சா மட்டும் போதாது. 7 வருஷமா வாங்கி வச்சா மட்டும் போதாது, அதை கிளீன் பண்ணணும்.
ஐயோ, என்
லலலா.
பைத்தியங்களா ரெண்டு பேரும்?
என்னம்மா இது?
இல்ல இல்லையா?
கூட நான் பால் போடுறேன். சிறு சிறுவென்று பூங்காற்று. வெள்ளை
நீ வா விளையாட.
வாங்க விளையாடலாம்.
ஆல்ரெடி டிவி இப்படி கிடக்கு, இன்னும் விளையாடலாம்னு சொல்லிட்டு.
அவன் கூப்பிடுற விளையாட.
வலிக்குதுடா, வலிக்குது. கையை
சரியா?
அப்படிதான் போச்சு டிவிக்கு.
ஏன் திவ்யா இப்படி பண்ற?
இங்க பாரு,
ஐயோ,
ஜான் சீனா. இங்க பாரு,
அப்படியே அந்த டிவில குத்துல பண்ணாங்க.
இங்க பாரு, இப்படி இங்க பாரு.
இங்க பாரு, அவ தூக்கி போட்டா பாரு, தள்ளு. இங்க பாரு, இங்க பட் அப்படி பட் அப்படி போச்சு. இங்க பட் அப்படி பட் அப்படி போச்சு.
இப்படிதான் அடிச்சு உடைச்சாடா. உண்மை அதுதான்.
எப்படி தெரியுமா? அங்க பாரு, இங்க போட்டா
இங்க பாரு, உண்மையை நான் சொல்றேன் கேளு. பால் வந்து இப்படி ஆகுமா? பால் பட்டு இப்படி ஆகுமா? என்ன தெரியுமா பண்ணா? இப்படின்னா இப்படின்னா போயிடுச்சு.
நானா நீயா?
அவா அவா நீதான்.
நானா நீயா? நானா நீயா?
இங்க பாருடா,
அவளா நீயா?
நான் அப்படி பண்ணுவேன் நான் டிவில
அவதான். எனக்கு ஆப்ஸ் இருக்கு, நான் குத்தி டிவி உடையுமா சொல்லு?
சொல்லு. மனசா தொட்டு சொல்லு.
இங்க இங்க
இது ஒரு நிமிஷம். மனசாட்சி தொட்டு சொல்லு.
சவுண்ட் நல்லா இருக்குல்ல? இங்க வா.
இந்த டிவியை வந்து நான் அப்படி பண்ணுவேன்னு நீ நினைக்கிறியா?
சவுண்ட் நல்லா இருக்குல்ல? இப்ப சவுண்ட் நல்லா இருக்கு.
ஏய், நல்லா தான் இதையா காட்டிட்டு வச்சு கேட்குறீங்க.
இல்ல சவுண்ட் கிட்ட வச்சு கேட்டா இன்னும் நல்லா இருக்கு.
நீ சொல்லு.
அறிவு இல்லையா திவ்யா உனக்கு? சோத்தை தானே திவ்யா திங்கிற, நம்ம வீட்டு டிவி தானே, கஷ்டப்பட்டு தானே வாங்கினேன் நான்.
ஆமாவா?
கஷ்டப்பட்டு தான்
அவன் அவன் சோத்து கூட வழியில பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆமா.
பார்த்தது போட்டு
சீரியஸ் ஆகாத, மனுஷனா இருக்க விடு, நல்ல மனுஷனா இருக்க விடு, மனுஷனா
சீரியஸ் ஆவீங்களா?
ஏன் இப்ப மனுஷனா இல்லாம வேற எப்படி இருக்க?
இருக்க விடு.
மனுஷனா இல்லாம மிருகமா இருக்கீங்களா?
மிருகமாக்காத, மிருகமா ஆக்காதீங்க, மிருகமா ஆக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரி, இப்ப எப்படி இருக்கா? சரி, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லு.
தூக்கு, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணலாம்.
சொல்லுவா, என்ன பண்ண சொல்லு.
தள்ளி பாருங்க முதல்ல.
சரி, தள்ளி உக்காடுறேன்.
என்ன தெரியாம பண்ணிட்டா,
என்ன பண்ணலாம்னு சொல்லு.
தெரியாம பண்ணிட்டா, மன்னிச்சுக்கோ.
மன்னிச்சுக்கோ.
அவன் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் பாரு, எவ்வளவு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியாம அவன் ஒருத்தன் தூங்கிக்கிட்டு இருக்கான். நல்ல குடும்பம் அது, நன்னாரி குடும்பம்.
நான் நாளைக்கு
நாதாரி குடும்பம் சொல்லு.
ஏன் இப்படி கொசோட்டு குண்டா மாதிரி உட்காந்துருக்க? ஏன் இப்படி கொசோட்டு குண்டா மாதிரி உட்காந்துருக்க? உடச்சு விட்டு
என்னடா என்ன வார்த்தை புது வார்த்தையா இருக்கு? இன்னொரு டைம் சொல்லு. கொசப்பட்டு
லம்பாடியாக நடந்துக்காத, லம்பாடி பொம்பளை மாதிரி நடந்துக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
Lambadi, what is the meaning of Lambadi?
லாம்பாடினா அண்ணாதான்
லம்பாடினா ஓ போய்
Lambadi.
அப்படி சொல்லாத.
தங்கச்சி மகன். ஏய் பைத்தியக்கார இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றேன்னே எனக்கே தெரியல.
ஏய் இது நல்லா இருக்கு. என்ன காஷ்மீர் வருது?
ஆமா.
கொளுத்தி விடுங்க, கொளுத்தி விடுங்க, வீட்டை கொளுத்தி விடுங்க, கேஸை போட்டு கொளுத்தி விடுங்க.
மாமா,
ரெண்டு பைத்தியங்க, ரெண்டு பேர் பைத்தியம், பைத்தியமா இருக்கு.
மாமா, அது என்ன பண்ணலாம்னு சொல்லு.
ஏய் என்ன பண்ணான்னு சொல்ற டக்குனு. மணி வேற வந்துருச்சு. ஐயோ 11 11:15.
ஆ ஆ
அது என்ன பண்ணலாம்னு சொல்லுடா.
என்ன பண்ற? என்ன நவுறதுல உடச்சு விட்டு ரொம்ப நல்லா எரிச்சல் கிளப்பிக்கிட்டு மூஞ்சிக்கு நல்லா வந்து ஊன்ட்டு படுதாங்கிட்டு எரிச்சலா அப்படின்னு உடச்சு ரொமான்ஸ் வேற சிரிப்பு.
அவன் உன்னைய ரொமான்ஸ் பண்ணி கரெக்ட் பண்றா.
பாக்குறியாட்டு இருக்கு நல்லா. 40,000 டிவியை உடச்சிட்டு
இல்ல, முன்னாடி 60,000 என்ன, இப்ப 40,000.
60,000 தான் இஎம்ஐ அடி, இஎம்ஐ 40,000.
அடுத்து சாவுங்க. Ready, 1 2 3.
Samsung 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 55 inch போடு.
டேய்,
எவ்வளோ ப்ரைஸ் போடு.
நான் முக்கியமா உட்காந்து டிவி முக்கியமா?
டிவி தான் முக்கியம், டிவி தான் முக்கியம், டிவி தான் முக்கியம்.
டிவி வாங்கி என்ன போட்டு அடிக்கிற? போ, டிவி அம்மா குடும்பம் போ.
நான் கஷ்டப்பட்டு ஏன்
அவனை தள்ளுறியா இல்ல நீ சுத்தி சிரிக்கிற டிவி உடைஞ்சிருக்கு.
நான் முக்கியமா டிவி முக்கியமானு கேக்குறேன். நமக்கு என்ன முக்கியம்? நம்ம தானே கஷ்டப்பட்டு வாங்கணும்.
எனக்கு நீதான் முக்கியம், எனக்கு டிவில முக்கியம் இல்ல.
நீ வாங்கியிருந்தா உனக்கு தெரியும் அதோட அருமை.
நான் போன்ல படம் பார்த்துக்குவேன்.
நான்ல கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
இந்த ஐபோனோட
ஓ என்னது, நீ கஷ்டப்பட்டு வாங்கினதுனால இதுல நீ நான் வேற தனித்தனியா இருக்கா?
நீ அப்படித்தானே பேசுறீங்க.
யாரும் அப்படி பேசினா? இப்ப நான் அப்படி பேசினா அப்படியே செப்பலுக்கு உள்ள பேசுருவேன் நானு.
உடச்சு விட்டு, ஏ உடச்சு விட்டு
நெக்கல் புண்டையா பேசுவீங்கன்னா
வாங்கிற, உடச்சு விட்டு நைஸ் பண்ற.
என்ன நைஸ்? உன்னை நைஸ் பண்ண ஒரு மாதிரி இருக்கா எனக்கு இல்லடா.
இந்த உண்டியல் இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு போய் டிவி ரெடி பண்ணுவோம்.
ஓடே டிவி மட்டும் இல்ல, எல்லாத்தையும் நான் உடைப்பேன். நீ வாங்கினது தானே, நான் உடைப்பேன் தான்.
வாடா டக்குனு உண்டியல் எடுறா போவோம் ரெடி பண்றதுக்கு.
என்னால முடிஞ்சதை நீ பண்ணு, நான் தூக்கிட்டு போக முடியாது. என்னால முடிஞ்சதை நீ பண்ணு. ஏன் டிவி நீ சம்பாதிச்சா தெரியும் கஷ்டம். நான் சம்பாதிச்சு கொடுக்காம என்ன நான் பெஞ்சுன்னு இருக்கேனா?
ஏய் பேண்ட், நீ பேண்ட் உடச்சு விட்டு குழந்தை மாதிரி அசிங்கத்தை அசிங்கமா குழந்தை மாதிரி உடச்சு விட்டு.
ஏய் சி, நீ போந்தாண்ட ஒரு 40,000 ரூபாய் டிவி வாங்கிட்டு சீடு புண்ணு 7 வருஷத்துல நான் உடச்ச நீ பாத்தியா? நான் உடச்ச நீ பாத்தியா? சொல்லு. நான் உடச்ச நீ பாத்தியா?
அம்மா
நான் உடச்ச நீ பாத்தியா? நெக்கா பேசினா வாய உடச்சிருவேன். என்ன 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 நீ சம்பாதிச்ச வர, நான் சம்பாதிச்ச நான் சம்பாதிச்சல, நான் சம்பாதிச்சல பாதி கொடு. இனிமே இதுக்கப்புறம் நான் சம்பாதிக்கல, நீ சம்பாதிக்க நீ வச்சுக்கோ, நான் சம்பாதிக்க நான் வச்சுக்கிறேன். என்கிட்ட ஒரு பைசா நீ வாங்கலையா நான் பாக்குறேன்.
உடச்சதுக்கு இப்ப பில்ல கட்டு முதல்ல.
முடியாது. ஓ டிவி தானே, இஷ்டம் சரி பண்ணு, கஷ்டம் போட, என்னால பண்ண முடியாது. போ. நான் தான் வாடகை கொடுக்குற பாதி, நீ தான் வாடகை கொடுக்குற, நான் விளையாடுவேன் வீட்டுக்குள்ள. உன்னால முடிஞ்சதை புரியுக்கோ, இஷ்டம் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோ. நீ தான் அப்படியே 60,000 கொடுத்து
இப்ப உடைச்சதுக்கு இது என்ன பொண்ணுங்களோட டெக்னிக்கா இது? உடைச்சதும் இல்லாம அடாடாடாடாடாடா சூப்பரா நாடகம் போடுறாளே.
அவ அப்படித்தான் இருப்பா, என்ன பண்ணலாம்?
அவ ஒரு நாடகம், நீ ஒரு படம், சூப்பரா இருக்கு. வெப் சீரிஸ் சூப்பர்.
கதை நல்லா இருக்கா?
எல்லாத்துக்கும் சேர்த்து இவருக்கு தான் கதை. இப்போ கதை பெரிய கதை
எனக்கு நல்லா கதை.
வா பால் விளையாடலாம், வா
நல்லா குடுக்குறான் பாரு உருட்டு. வா நம்ம விளையாடுவோம்.
பால் விளையாடலாம் வா.
யாரு பொருள் முடிஞ்சா நம்மளுக்கு என்ன?
எங்க போற?
ஏன் எதுக்கு தேவையில்லாம அவன் மேல கை வச்சுட்டு இருக்க?
எங்க போற?
ஒரு அளவுக்கு தான் அவன் பாத்துக்கோ.
தேவையில்லாம என் மேல கைய வைக்காத. என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நான் அடிச்சேன்னா நீ தாங்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
கை வைக்காத.
என்ன எதிர்பார்த்தா இவன் வந்து கை வைக்கிறது?
எதுக்கு அவனை அடிக்கிற? எதுக்கு எதுக்கு கை வைக்கிற?
அவங்க அம்மாட்ட பதில் சொல்லிட்டே நீ? அவங்க அம்மாட்ட பதில் சொல்லிட்டேன், பதில் சொல்லுவே நீ அவங்க அம்மாட்ட?
அது எங்க அம்மா தான், உங்க அம்மாவா?
போ, அடி வாங்கி சாவதுக்குன்னே இருக்கிற.
அவ அடிக்கிறதெல்லாம் உனக்கு கணிக்கிறது.
நான் சுக்கா போட்டு குடு குடு கேட்ச் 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 பக்கத்துல வந்து கொடுத்துட்டு போகுது. ஏய் போ போ. ஏய் இந்தா இந்த ஓடு, இந்த ஓடு, ஓடு, இந்தா.
போடு பஸ் போடு.
ஓடுது ஒரு பேடு. என்னை தேடி வந்த நாடியே, தேடி வந்த நாடியே.
இன்னொரு வாட்டி கத்து, இன்னொரு வாட்டி கத்து. Ready ready, 3 2 1.
ஏய், உடச்சு நொறுக்க வேண்டியதானே எல்லாத்தையும். புள்ளை வீட்டை விட்டு போறேன்னு தெரியுதுல, புள்ளைய பிடிக்க வேண்டியதானே? இப்ப என்ன சவுண்டு? என்ன உடைங்க எல்லாத்தையும்
டிவில ஏதோ விழுந்துச்சுடா.
டிவில தான் மறுபடியும் வந்துச்சு.
உடைங்க உடைங்க, திரும்ப திரும்ப உடைங்க உடைங்க, திரும்ப திரும்ப உடைங்க. என்ன கேமரா இருக்கு?
என்ன டிவிக்கு ஒண்ணுமே ஆகல? என்ன டிவிக்கு ஒண்ணுமே ஆகல?
என்ன கேமரா பார்த்து
டிவி பாரு.
டிவி பார்த்தா டிவி தான் டிஸ்பிளே போயிடுச்சு. நான் தான் இப்போ ஆஃப் பண்ணேன்.
சரி ஆன் பண்ணு.
ஆ பண்ணடா.
கேமரா வேற இருக்கு. இவ்வளோ நேரம் இது இங்கே தான் இருந்துச்சா?
உன்னை யார் அதுக்குள்ள அவசரப்பட்டு போய் பார்த்துட்டு வர சொன்னது?
ஓடுதான்னு பார்த்துட்டி அதுக்குள்ள பார்த்துருச்சிக்கான.
Prank video.
This is the prank. You know, see the video.
जब मैं उसे घर ले जा सकता।
It's just wallpaper.
Chuki Chuki.
You know, I don't blame you for being nervous. मैं भी ब्लाइंड डेट पे कभी नहीं गई। नहीं, वो बात नहीं है।
பல்லு போடு, பல்லு போடு, டக்குன்னு பல்லு போடு, போடு, பல்ல போடு. Apple TV loading.
Display போகலையா?
டிஸ்பிளே போல அதுவும் போலடா.
டிவி எல்லாம் எதுவும் ஆகல. It's just a prank, okay?
இந்தாடா.
சுளு சுளுன்னு வலிக்குது அம்மா.
கேமரா பார்த்தோன்னே ஓகே ப்ராங்க்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். But TV
Then Apple டிவில எப்படி யூடியூப் வெயி வரும்.
ஆமா நிஜமாவே ப்ராங்க்கு.
மைக்கு பார்த்ததே இல்லையோ? சுத்தி சுத்தி பாக்குறேன்.
அப்பா நல்ல வேலை ப்ராங்க்கு, உயிரே போயிடுச்சு.
சத்தியமா பிராங்க் தான்.
கிறுக்குன்னு நினச்சிட்டேன் ரெண்டையும்.
சுளு சுளுன்னு வலிக்குது.
எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு அப்படி அடிப்ப? எதுக்கு அடிப்ப? நீ பெரிய வீரனா?
நான் அடிக்கிறது கூட உனக்கு வலிக்குமான்னு தெரியலடி.
பைல்வான் பைல்வான் நினைப்பா, பைல்வான் நினைப்பா.
சுளிர்னு வலிக்குது அம்மா.
இன்னொரு தடவை கைய வச்சு பாரு.
கழுத்து கழுத்து இப்படி பிடிச்சிட்டு
கழுத்து பிடிக்கிற? என்ன கழுத்து பிடிக்கிற? கழுத்து பிடிப்பியா?
நீங்க கிறுக்காட்டம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
கழுத்து.
இங்க
பிராங்க் நீ போய்
நாங்க
பாரு,
திரும்ப வேற விளையாடிட்டு இருக்கீங்க.
சீரியஸா கொண்டு போக கூடாதுன்றதுக்காக தான் நாங்க சிரிச்சுக்கிட்டே காமெடியாவே பண்ணோம்.
சிரிச்சுக்கிட்டே ஃபன்னா கொண்டு போகணும்.
எப்படி நாங்க சிரிச்சா நீ சிரிச்சிருவோம் எங்களுக்கு.
லாலலா லாலலா லாலலா.
இல்ல இல்ல, வலையில உடச்சுக்கிட்டேன்
அது இல்ல,
இன்னொரு மைக்கு
வலையில.
வளையல வளையல எது குடிச்சேன்?
கொட்டாதல தலையில
எது குடிச்ச?
தலையில கொட்டுறோம்.
சரிப்பா, சரி Prank எப்படின்னு சொல்லு. இரு கேமரா கிட்ட Kowshiya.
நீ இப்படி நல்லா தடவி தடவி கொடு, அவனுக்கு இன்னும் ஏறட்டும்.
நிஜமாவே Prank.
அதான் Prank முடிஞ்சிருச்சுல்ல. அண்ணன் தலையில கொட்டக்கூடாது, அம்மா அப்பா இல்லாத தலையில கொட்டுவான்.
சரி, நமக்கு தான் ரெண்டு அம்மா அப்பா இருக்காங்க.
நீ அதான் குத்துக்கள் தான் நம்ம அப்பா அம்மா இல்லை. சரி ரெடியா? சரி ரிவ்யூ சொல்லி பார்க்கலாம். குட் பாயா ரெடி?
காய்ஸ்
Kousi sit there. வாங்க கேமராக்குள்ள மூணு பேரும் வாங்க. சி ஆமா நான் வரேன். எல்லாரும் கேமராக்குள்ள வாங்க.
பைத்தியங்க மூணுமே. இன்னொரு மைக்கு ஒண்ணுதான் வச்சிருந்தீங்களா மைக்கு?
எங்கடி? சொல்லு.
ஓ, 3 மைக்கா? அப்ப
ரெண்டு மைக்கடா.
டிவி புரோக்கன் Prank எப்படி இருந்துச்சு?
டிவி புரோக்கன்.
டிவி புரோக்கன்
ஆக்சுவலா இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொன்ன ஐடியா நேத்து லைவ்ல.
லைவ்ல அவங்க கொடுத்த ஐடியா தான் இது. அதனால தான் அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். ரொம்ப நன்றி அவங்களுக்கு நீங்கள் இந்த Prank சொன்னதுக்கு. இது சத்தியமாக வந்து ட்ரூ தான், not a script. Okay, எப்படி இருந்ததுன்னு சொல்லுப்பா, நீ தான் சொல்லணும்.
நான் உடஞ்சோடனே நான் நினச்சிட்டேன் அவள் தான் நாளைக்கு வந்து 20,000 பில்லு முடிஞ்சிச்சு சோழி. இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அடித்தேன். இடையில அடிக்கும் போது எனக்கும் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சு, தெரியாம தானே உடச்சிருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அந்த கோவத்திலே இருந்தேன். அங்கே போய் நின்னா ஏன்னா கேமரா இருக்கேன்னு பார்த்துட்டேன் நான்.
இறந்தேன் வந்தேன் போனேன்,
அப்போதான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக உயிர் வச்சு ஓகே ஏதோ Prank எடுத்துருக்குது போல அப்படின்ட்டு. Super
Thank you.
Nice. இடையில எல்லாம் ரெண்டு பேருமே திட்டிட்டேன், அடிச்சிட்டேன்.
டைம் இல்லை.
Sorry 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 sorry.
It's ஓகேடா, நீ அண்ணனா போயிட்ட, அதனால உன்னை மன்னிச்சு விடுறேன்.
சுளிர் சுளிர்னு அடிக்கிற அடுத்த Prank.
தரமான Prank. நான் ஆனால் ஒன்று, இந்த கம்பிலேருந்து நான் இறங்கி வரப்ப ஸ்லிப் ஆகிருப்பேன். இதுங்க தம்முன்னு சவுண்டு கேட்டோன்னே திட்டு திட்டுன்னு வந்தேன்.
உளுந்திருக்க வேண்டியதானே, உன்னை வந்து தூக்கியிருப்போம் ஆம்புலன்ஸ்ல.
உளுந்திருந்தாங்க டிவி Prank பண்ணியிருக்க மாட்டீங்க. உயிர் நாடிக்கு நான் வந்து இழுத்துக்கிட்டு இருக்க Prank பார்த்துருப்பீங்க நீங்கள்.
உயிர் நாடிக்கு ஏன்டா இழுத்துக்கிட்டு இருக்கேன்?
ஆமா, அங்கே அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஓகே காய்ஸ், காய்ஸ் தரமா என்ன செஞ்சிருக்காங்க.
வேற ஒரு பைத்தியம். ஓகே காய்ஸ், எப்படி சொன்ன மாதிரியே தரமா மதனை வச்சு செஞ்சுட்டோம். நாங்க ஏன் நீங்க சொன்ன உடனே இந்த Prank-ஐ பண்ணோம் அப்படின்னா, டிவி வந்து மதனுக்கு என்னை விட அவங்க வீட்டில் இருக்கவங்கள விட ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because அவனே சம்பாதிச்சு அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கின ஒரு விஷயம்.
முதல்ல நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கினது என் வண்டி, டிவி, இந்த கட்லு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது எல்லாமே.
மொதன்னு ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டில், அப்புறம் அந்த பீரோ எல்லாமே தான்.
அது ஒரு சென்டிமெண்ட்.
அதனாலதான் நான் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் உடைக்கிறேன்னு தலைவருக்கு கோவம் வந்துடுச்சு.
காண்ட
அடி வேற பட்டு பட்டுன்னு விழுந்துச்சு, தம்மால் தும்மால்.
ஏன்டா அவளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, என்ன போட்டு அடிப்புன்னு நான் நினைச்சேன்.
கோவத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டேன்.
கோபத்தின்
இவ தான் கொஞ்சம் துரு துருன்னு,
ஏன் காசி அப்படியே மாறிட்டு
எங்க சுத்தினாலும் அம்பு என் பக்கம் தான் திரும்புது இவனுக்கு.
நீ தான் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பா வேற. இவ வந்து ஒரு இடத்துல அப்படி அமர்றதுங்கிறதே இப்படி இங்க வா, இப்படி இங்க வா, இப்படின்னு வா, இப்படின்னு வா, அப்புறம் போன நோண்டு வா, அவர் எந்திரிச்சு போவா, அங்கிட்டு நடமாடுவா, இப்படியே தான் இருப்பா. இதுக்கு ஈக்குவலாக லியோ இருப்பான். இவ உடச்சிருந்தா கூட சரிங்களா, ஆனால் இவளும் சேர்ந்து பண்ணாங்கிறது தான் எனக்கு ட்ரிகரே வந்துச்சு.
உனக்கு ட்ரிகர் வந்த மாதிரி இல்லை, என்னமோ ஃபிகர் வந்த மாதிரி பண்ணுகிற நீ. நாங்க சிரிச்சா நீ ஏன் சிரிக்கிற? கோவம் வந்து குறைக்கிறாள் அவனுக்கு.
அதுதான் நானா அதுதான் வைய சாமியாடி செஞ்சிருப்பேன்.
நான் எங்க சிரிச்சேன்? நான் இப்ப லாஸ்ட்ல தானே சிரிச்சேன்.
நான் வந்து ரொமான்ஸ்
ரொமான்ஸ் மட்டும் கேக்குது.
இங்க உட்காந்துக்கிட்டு கிறுக்காட்டம், நான் இங்க டென்ஷன்ல கத்திட்டு இருக்கேன். என்னமோ சொல்ல வர்றா, என்ன சொல்றா, இல்ல ரொமான்ஸ், எனக்கு ஒண்ணுமே புரியல. கண்ணு மட்டும் ரொமான்டிக்கா இருந்து. சரி எங்கிட்டு போ, உடஞ்சு கிடக்கு உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இவன் ஏதாவது தப்பு பண்ணிட்டாலே அப்படிதான் பண்ணுவான். ஏன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன தெரியுமா, இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல மேடம் டீ போட்டுப்பாங்களாட்டிருக்கு. சத்தியமான உண்மை, டீ போட்டுப்பாங்களாட்டிருக்கு.
ம்
தீச்சிருக்காங்க. டீயை தீச்சி அந்த சட்டியே கறியாகி அடி பிடிச்சி அந்த டீயை வந்து சுரண்டவே முடியல. அந்த அளவுக்கு டீ மொதி மொதியாயிடுச்சு.
ம்.
இப்படி பார்த்தது சரி, நான் இப்போ எங்கேயோ கடைக்கண்ணிக்கு போயிருப்பானாட்டிருக்கு. ஃபுல்லாக அதை எடுத்து அந்த செல்ஃப் இருக்கு பாரு, அதில் அடியில் வச்சு மேலே இந்த மேட்டுக்கிட்டலாம் மட்டும் அம்மி வச்சுட்டால. கழுவ கூட இல்லை, கேளம் கழுவி வச்சிருந்தா கூட சரி என் மனசு ஆத்தி இருப்பேன். வச்சுட்டால ஒரு அது ரொம்ப நாள் எத்தனை எத்தனை நாள் ஆனிச்சு என்ன கதைன்னு தெரிலம்மா. எடுத்து பார்க்குறேன். நான் இந்த விளக்கமறு கூட்டுறதுக்காக விளக்கமறு தேடி இருந்தேன். போய் பார்க்குறேன், அப்படியே எறும்பு முஞ்சி முஞ்சுன்னு மொய்யன் கை காலெல்லாம் பிடுங்கி போயிடுச்சு. ஏன் இங்கே வாடி, என்னடி இது, இங்கே நீ இப்போதான் இங்கே சமைக்கிற, நான் சோறாக்குறது கிடையாது, டீ இப்போதான் ரொம்ப அடிப்ட்டு. என்னடி ஆச்சு இப்போ என்னாச்சுங்க? அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனால வச்சேன் உனக்கு பயந்துக்கிட்டு அப்படின்னா வச்சேன் ஒன்று மொல்லாருன்னு தப்பு பண்ணிட்டேன். அது அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே. என்னை பொறுத்தவரை ஒரு விஷயம் பண்ணிட்டாக்கா ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிடணும். தப்பே பண்ணாலும் சரி, ஆமாம் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாயிருவேன். ஆனால் அந்த செகண்ட் ஒரு 4 திட்டு திட்டுவேன். அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது, திட்டுவேன். பட் அந்த 4 திட்டோட போயிடும். அன்னைக்கு விடிய விடிய சண்டை நடந்துச்சு. எப்படி ஒரு அவ்வளோ வந்து போய் ரகசியமாக ஒளிய வச்சிருக்கேன் அந்த குண்டானே அப்படின்னா உன்னை கொலை பண்ண போறேன் நான் சொன்ன என்ன எறும்பு முச்சி அந்த இடமே எறும்பு ஐயன் கை காலை பிடுங்கி. அதனால இந்த பிள்ளைய வந்து எனக்கு இன்னைக்கு வந்து நம்பிட்டேன். இந்த டிவி உடஞ்சதுன்னொன்னே அந்த மாதிரி ஆள் தான். உடச்சி விட்டு அப்படி ஒன்றும் தெரியாது பாப்பா மாதிரி நிற்பான்.
உடச்சு புட்டு உட்காந்துக்கிறாங்க நக்கிக்கிட்டு. உன்னை விட எனக்கு இதெல்லாம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உனக்கு தெரியாதா? சூத்து மாதிரி பேசாத, பெரிய பெரிய இது மாதிரி.
ஏன் உன் வாய் இங்கே சிக்னல் வரையும் போகுது, அமைதியா இரு.
இப்படி பதில நான் அப்படி பண்ணவே இல்லை. நீ
சிரி சிரி நல்லா சிரி.
அந்த ரியாக்ஷன் நான் பண்ணவே இல்லை. இவனே எக்ஸ்ட்ரா விட்டு போட்டு நான் வந்து நிறைய எக்ஸ்ட்ரா பிட்டு தான் பேசுறது இல்ல. இதுல வந்து இவர் என்ன சொல்றாரு, ஏன் இவன் மாதிரி போகுது.
அடிக்கடி இந்த மாதிரி சுவாரஸ்யமா ஏதாவது சொல்லும் போது எனக்கு அம்மா மாதிரி வேற வந்தது. ஓகே காய்ஸ், இந்த பிராங்க்
இந்த prank உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன prank பண்ணலாம் அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்க. நிறைய ஃபன் அண்ட் என்ஜாயோட நாங்கள் இந்த prank end பண்ணுறோம். ஸோ நீங்களும் பார்த்து நிறைய என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் ப்ராங்கோட உங்க எல்லாரையும் பார்க்குறோம். Love you guys. Bye bye.
Camera பார்த்தோம் தான் உயிரே வந்துச்சு.
வயிறே வலிக்குதுடா சிரிச்சு.
<laughs>
எங்க பண்ணு இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி பண்ணு.
அந்த சொம்பை பார்த்ததே சரின்னு இந்த டீ குண்டான கருங்கி எறும்பா முக்கிது. என்னாடி இது அப்படிங்கிற. சும்மா அன்னைக்கு டீ போட்டானா கருகிருச்சு, நீ திட்டு வேணும் உள்ள வச்ச.
இதெல்லாம் நடக்கவே இல்லை. இதெல்லாம் நடக்கவே இல்லை. நானு உன்னைய மாத்திட்டு போனாப்புல நான் பண்ணவே இல்லை.
இங்க வந்து நீ பண்ணி காட்டு, நீ வந்து பண்ணி காட்டு, நீ வந்து பண்ணி காட்டு வா.
எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணாத உனக்கு
ஏய் தைரியமான பொம்பளையா இருந்தா நீ வந்து பண்ணி காட்டு.
நான் பொம்பளை எல்லாம் சுத்த முன்னு போடா.
லம்பாடி நீனு, லம்பாடி பொம்பளை.
ஐயோ ஐயோ வயிறு வலி தாங்க முடியல.
பாய். வயிறு உனக்கு எங்க இருக்குன்னு சிரிக்கிற. இந்த பிள்ளை, இந்த பிள்ளை அண்ணா அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, இதை எடு.
அப்படி இல்ல, ஆஃப் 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 இதுல.
அண்ணா போன் எடுத்து கொடு, அண்ணா போர்வை எடுத்து கொடு, செருப்பை எடுத்து கொடு, சூத்து எடுத்து கொடு. படுத்துக்கிட்டே எல்லாம் படுத்துக்கிட்டே அந்த பாப்கார்ன் பொறிக்க மட்டும் தான் சட்டிக்கிட்டே போவா.
Okay guys, bye.
பாட்டெல்லாம் வச்சு. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம்.